இப்போ பார்த்தீங்கன்னா மணி ரொட்டேஷன் டீல், இதை பற்றி முத முதல்ல சொல்லக்கூடிய யூடியூபர் நானாக தான் இருப்பேன். ஏன்னா மணி ரொட்டேஷன் டீல்னு இப்போ ஒரு பரவலான ஒரு விஷயங்கள் வந்து நடந்துட்டு வருது. இது எப்படின்னாக்கா லோனுக்குள்ளே லோனு, அடப்பாவீங்களான்னு சொல்கிற அளவுக்கு. அதாவது இப்போ ஒருத்தர் லோன் வாங்குறாருன்னு வச்சுங்க, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வாங்கி ப்ரிஃபரில் வாங்கியிருக்காரு, ஹீரோ பின்கார்ப்பில் வாங்கியிருக்காரு சார். இந்த ரெண்டு லோனு இந்த ரெண்டு லோனு வாங்கியிருக்காரு. இதில் என்னென்னா அவர் வாங்கின லோனை வந்து ஒரு டியூ கட்டல, ரெண்டு டியூ கட்டலைன்னா மூணாவது டியூ அவனே காசு போட்டு கட்டிடுறான். இது என்னடா இது? அவர் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு மெசேஜ் வருது சார், நான் கட்டவே இல்லை, ஆனால் கட்ட தான் எனக்கு மெசேஜ் வருது, உங்கள் லோனுக்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னு. எங்களுக்கு ரொம்ப நாளாக பிடிபடாத புதிராக இருந்தது. ஒரு ஆறு லட்ச ரூபாய் லோனுக்கு இப்படி தான் வந்தது, பத்து லட்ச ரூபா லோனுக்கு இப்படி தான் வந்தது. கட்டிடுறாங்க இவங்களே. பலதரப்பட்ட க கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து லோனை கட்டிடுறாங்க சார், ஏன் இப்படி கட்டுறாங்கன்னு தெரியலன்னு. ஒரு நம்பரை பிடிச்சேன், நமக்கு தெரிஞ்சவர் தான், கூப்பிட்டு கேட்டேன், சார் இந்த மாதிரி எதுக்காக வந்து இவர் கட்டாத பணத்தை கட்டிடுறாங்கன்னா, சார் அது ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலாக வந்து இவரோட லோன் வந்து அடுத்த பக்கெட்டுக்கு மாறிடும், மாறினாக்கா இவர் கையை விட்டு போயிடும், அப்படி கையை விட்டு போச்சுனாக்கா இவர் வாங்க வேண்டிய இருபது பர்சன்ட் கமிஷன் வந்து குறைஞ்சி ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்டாக மாறிடும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் கட்டணும்னா அதில் நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேர் கட்டிடுவாங்க. இந்த குறைஞ்ச அமௌண்ட் உள்ள சில பேர் கட்டாமல் இருப்பாங்க. அந்த குறைஞ்ச அமௌண்ட்டை வந்து ஒரு அமௌண்ட்டை பார்க்காம உங்கள் கிளைண்ட்டாக பார்க்குறதுனால அந்த நாலு பேர் அமௌண்ட்டை சேர்த்து கட்டிடுவாங்க. சேர்த்து கட்டிட்டு இவங்ககிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு உங்கள் அமௌண்ட்டை நான் கட்டிட்டேன், என் அக்கௌண்ட்டுக்கு நீ ஜிபே பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறாங்க சார். இதுதான் சார் வந்து இந்த மணி டீலிங்கு. அட பாவீங்களா, ஒருத்தர் லோன் கொடுக்குறாருன்னா லோனுக்குள்ளே லோனா, அடுத்து இன்னொரு ஃப்ராடு தானே இதுலையே. அதாவது இப்போ ஒரு ஹீரோ பின்கார்ப்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசியிருக்கான். பேசிட்டு ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட, சார் நீங்கள் பன்னெண்டாயிரத்தி சில்லறை கட்டணும் சார், நாம பன்னெண்டாயிரத்தி சார் நான் கட்டிடுறேன் சார், ஆனால் எனக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆயிரம் சேர்த்து கொடுத்துருங்க, ஒரு பத்து நாள் டைம் தரேன் அப்படின்னு. அது சரிங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆரம்பத்தில் ஐயப்பன் ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் கொடுத்துருக்காரு, சரி ஓகேங்க கட்டிங்க அப்படின்னு. இவரோட லோன் பார்த்தீங்கன்னாக்கா பதினாலாயிரத்தி சில்லறை லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும். அந்த இஎம்ஐயை அவங்க பே பண்ணிடுறான், ஃபோன்பே மூலமாக அவன் பே பண்ணிடுறான். இவருக்கு ரிசீவ்டுன்னு வருது. அடுத்த மாதம் அடுத்த மாதத்துக்குள்ளேயே ஒரு இருபது நாள் கேப்லேயே இவன் என்ன பண்ணுறான்னா பதினாலாயிரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிறான். எப்படின்னா அவனோட நம்பருக்கே ஜிபே பண்ணி விட்டுறாரு அவர். இது ஒரு நடக்குது, ஒரு வருஷமாக நடக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா கடைசியாக ஒரு நாலு மாதமாக அவர் அவர் கொடுக்கல, காசு கொடுக்கல. அப்போ தான் அந்த விஷயம் வெளி வெளியவே வருது. அப்போ நான் கேட்டது தான் அந்த பையன்கிட்ட வந்து நிற்கிறேன் வீட்டு வாசலில், எனக்கு என்ன பிரச்சனை கேட்டால் அவர் எனக்கு கூப்பிட்றாரு, சார் லோன் கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு. சரி நான் என்ன பண்ணேன், லோன் கேட்க வந்திருக்காங்க சொல்லி அனுப்புங்க அப்புறம் கட்டுறேன். இல்லை சார் இது வேறு மாதிரி லோனு, வேறு மாதிரி லோன்னா என்ன தான் லோனு, ஃபோனை தான் போட்டு பக்கத்தில் கொடுத்தேன். அப்போ தான் அந்த பையன் சொல்கிறான், சார் இந்த மாதிரி சார் நான் இந்த கம்பெனியில் ஹீரோ பின்கார்ப்பில் வேலை செஞ்சேன், வேலை செய்யும்போது நான் தான் சார் லோன் கட்டிகிட்டு இருந்தேன், நீ ஏன்ப்பா அவருக்காக லோன் கட்டணும் அப்படின்னா, இல்லை சார் சார் தான் வந்து எனக்கு வந்து பதினாலாயிரரூபா லோன் வந்து நான் கட்டிட்டேன்னா எனக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாயை கொடுப்பாரு, ஆயிரரூபா எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு, பத்து நாள் ஆயிரரூபா யார் கொடுப்பா, அதனால் நான் கட்டிட்டு வாங்கிக்கிறேன் நான். ஏன்டா அவன் கொடுக்குறது ஒரு லோனு, லோனுக்குள்ளே ஒரு லோனு, இதில் எப்படி ஒரு பித்தலாட்ட தருமாடா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் நான் அவர் வந்த நான் கேட்டேன், ஏன்ப்பா நீ பண்ண அவர் சொல்கிறது உண்மையா சார்? நான் என்ன சார் பண்ணுறது, என் சேலரி வந்தால் மொத்தமாக பசங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கும் குழந்தைங்களுக்கு ஃபீஸுக்கும் இதுக்காக சரியாக போகுது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அந்த மாதிரி.